Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் பொருளியல், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்தில் முக்கியமான இரு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான். ஃபஸ்ட்டு இரண்டு மதிப்பெண் பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள சில ஊட்டச்சத்து திட்டங்களை பெயரை எழுதுக அப்படின்னா ஒன் பை ஒன்னாக எழுதுங்க வரிசையாக. அப்போ தான் இரண்டு மதிப்பெண் போடுவாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள் எல்லா கொஸ்டினையுமே. கேள்வியை எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் முடிந்துடுச்சு. இன்னும் பதினஞ்சு அஞ்சு கேள்விகள் தான். அஞ் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் இப்போ பார்க்க போகிறோம். நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
சைடு ஹெட்டிங்லாம் ஒரு முறை ரெண்டு முறை மிஸ்டேக்கே இல்லாமல் எழுதி பாருங்கள். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாடத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டே ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலை, பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா மற்றும் இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க கம்பல்சரியில். நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்காம இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தொம்போதாவது கேள்வி கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியல் டைப்பில் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.